அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நம்ம பார்க்க போறது நாளைய தினம் மாசி மாதத்தில் வருகின்ற அமாவாசை. இந்த அமாவாசை என்று மசான கொள்ளை அப்படின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை வந்து பல கிராமங்கள்ல செய்வாங்க. உங்க ஊர்கள்ல இந்த மசான கொள்ளை வைபவம் செய்வாங்களா, அல்லது நீங்க வந்து உங்களுடைய சிறு வயதில் இந்த மசான கொள்ளைக்கு சென்ற ஒரு அனுபவம் உங்களுக்கு உண்டா என்பதை சொல்லுங்க. நான் ஒரு முறை போயிருக்கிறேன். எங்க அத்தை வந்து இந்த மசான கொள்ளை அப்படின்ற வைபவத்திற்கு சிறு வயதுல என்ன கூட்டிட்டு போன ஒரு ஞாபகம் எனக்கு இன்னமும் இருக்கு. உங்களுக்கு இருக்கா? உங்க ஊர்ல இப்பொழுது நடக்கின்றதா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதை தவிர்த்து நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு மேல நமக்கு இந்த மாசி மாதத்தினுடைய அமாவாசை பிறக்கின்றது. அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அமாவாசை உப்பு பரிகாரம் செய்வதற்கு உகந்த நேரத்தை நாம பார்க்க போறோம். நம் நாடு மட்டும் இல்லாம வெளிநாடுகளிலேயும் இந்த பரிகாரத்தை பார்த்து செய்து பயன் பெறாங்க. அவங்க வந்து இப்ப சொல்லுகின்ற இந்த நேரத்தை உங்களுடைய நாட்டு நேரத்திற்கு அப்படியே நீங்க வந்து செய்யலாம். கன்வெர்ட் பண்ணணும், மாத்தணும், இப்படி எந்த விதமான அவசியமும் கிடையாது. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா பல லட்சம் மக்களின் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தியது அப்படின்றது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். ரொம்பவும் அற்புதமான பரிகாரம். உப்பு அப்படின்னா மகாலட்சுமி தாயாரின் சொரூபம். உப்புக்கு ஒரு தன்மை உண்டு, ருணம் என்ற ஒரு தன்மை உண்டு. அதில் எதை வைக்கின்றோமோ அது நமக்கு திரும்ப வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உப்பு வீட்டில் வந்து உப்பை திறந்த நிலையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த உப்பு வந்து நாம பயன்படுத்துகின்ற இந்த உப்பு நாம திறந்த நிலையில் வச்சோம் அப்படின்னா இந்த உப்பு என்ன பண்ணும், கெட்ட சக்திகளை வந்து அது இழுத்து கொள்ளும். அப்படி இழுத்து கொள்ளும் போது நாம் அதை சமையலுக்கு பயன்படுத்தும் போது அது நமக்கு உடல் நிலை பிரச்சனையை வந்து உண்டாக்கும். அதனால உப்பு எப்பொழுதும் திறந்த நிலையில் இருக்கக்கூடாது. இது இந்த விஷயம் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நான் சொல்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் இப்போ வந்து நீங்கள் கீழே அமர்ந்து சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் அல்லது டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் சாப்பிடுகின்ற இடத்தில் எப்பொழுதும் உப்பு இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சென்டரில் ஹாலில் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல வைக்க முடியாது. ஏன்னா நடப்பது போவது அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட்றீங்க அல்லது அந்த சென்டரில் சாப்பிடுகின்ற இடத்திலேயே கொஞ்சம் ஓரமாக ஒரு ஷெல்ஃபு மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு ஜாடியில் உப்பு வச்சு வச்சுடுங்க. நாம் சாப்பிடுகின்ற இடத்துல எப்பொழுதும் உப்பு இருப்பது ஐஸ்வர்யத்தை உண்டாக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோக்களிலேயும் நிறைய குறிப்புகளை வந்து நான் கொடுக்க போகிறேன். அதனால் வந்து நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு குறிப்புகளை வந்து உப்பு சம்மந்தப்பட்ட குறிப்புகளை பார்த்தோம். ஏன்னா இது உப்பு பரிகாரம் அப்படின்றதுனால அந்த குறிப்புகளை நாம் இங்கே பார்த்தோம். இன்னும் வருகின்ற வீடியோக்களில் அன்றாட வாழ்க்கையில் வந்து நமக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்கள், நாம் வந்து அந்த சந்தேகங்களை வந்து எப்படி வந்து தீர்த்து கொள்வது, லக்ஷ்மி கடாட்சத்தை நாம் எப்படி பெறுவது போன்ற அனைத்து விஷயங்களையும் பார்க்கலாம். இப்போ வந்து புதுசாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை வா அதாவது மாதத்திற்கு ஒரு முறை அமாவாசை என்று தான் செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது வந்து கடன் அடைவதற்கு நமக்கு பயன்படும். கடன் அடைவதற்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் மறைமுகமாக இது வந்து நமக்கு வேலை இல்லை அப்படின்னாலும் வேலையையும் இது உண்டு பண்ணும். ஏன் அப்படின்னு கேட்டால் நமக்கு வந்து பணம் வந்தாதானே கடன் அடையும். அப்போது பணம் வருவதற்கு எந்தெந்த வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளையும் இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ பழசா நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா பழைய உப்பை இப்போ சொல்லுகின்ற நேரத்தில் தான் நீங்கள் வந்து எடுக்கணும்னு கிடையாது. அந்த மூட்டையை நாம் அமாவாசை வச்ச உடனே அந்த மூட்டையை எடுத்துடலாம். அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாயவோ அல்லது வந்து நீங்கள் தங்கம் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கழுவிட்டு கூட நீங்கள் வச்சிடலாம். உப்பை வந்து அப்படியே கீழே கொட்டக்கூடாது, ஷிங்கிலையும் கொட்டக்கூடாது. ஒரு கிண்ணத்தில் வச்சு நல்லா வந்து கைவிட்டு பிசைஞ்சு விட்டிங்கன்னா அது கரைஞ்சிடும். கரைந்த பிறகு தான் நாம் ஊற்றணும். அந்த மாதிரி ஊற்றிடுங்க. துணியை வந்து நல்லா அலசி போட்டுடுங்க. அல்லது ரெண்டு துணி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் ரொம்ப சிறப்பு. ஏன்னா வந்து அந்த அலசி காயற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண முடியாது. அல்லது சில கொஞ்சம் காஞ்சி காயாமையும் இருந்தாலும் தப்பு. ஏன்னா நாம் சில நேரங்களில் அந்த டைமை மறந்துடுவோம், கபகபன்னு வந்து அந்த நேரத்தில் செய்வோம். இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா ரெண்டு துணியை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து அந்த பழைய ரூபாயை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய். நீங்கள் வந்து வீட்டு தூரம் ஆனீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கணவர் பசங்களை வச்சு நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து அம்மா வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அங்கேயும் நீங்கள் செய்யலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. தொழில் செய்கின்ற இடத்துல, வியாபாரம் பண்ணுகின்ற இடத்துல, எல்லா இடங்களிலேயும் செய்யலாம். ஆனால் நிலைவாசலில் சென்டர் பகுதியில் தான் கட்டுவது சிறந்தது. அங்கே முடியல அப்படின்னா இடது பக்கமோ வலது பக்கமோ ஜன்னல்லையோ வெளிப்புறமாக கட்டுவது, முடியல அப்படின்னா உள்புறமாக கட்டுவது, இந்த மாதிரி செய்யலாம். தண்ணீர் கொட்டுது அப்படின்ற பிரச்சனை இனி இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வெயில் காலம் வந்தால் தண்ணீர் வந்து கொட்டாது. ஒருவேளை உங்களுக்கு அப்படி கொட்டுது அப்படின்னா அதை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே இருக்கட்டும். தண்ணீர் கொட்டுகின்ற இடத்துல வந்து நீங்கள் துணி போட்டு வச்சுடுங்க. அது வந்து அப்படியே இறுகி போயிடும். அந்த மூட்டை வந்து மறுபடியும் அப்படியே தண்ணீர் கொட்டுற மாதிரி இருக்கும், அப்புறம் அது வந்து இறுகி போயிடும். அதனால் நீங்கள் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாத வச்சுடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு உப்பு, அதாவது நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்பை வைங்க நிறைய சொல்லியிருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து இந்த ஞாபகம் இல்லை. அசைவம் சமைக்கக்கூடியவர்கள் அதே கையிலேயே அந்த உப்பையும் எடுப்பாங்க, அப்புறம் இதற்கும் வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதற்குன்னு தனியாக ஒரு டப்பாவில் நீங்கள் கொட்டி வச்சுக்கோங்க. அல்லது புது பேக்கெட்டாக இருந்தால் கூட அதிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பை எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாயோ அல்லது அஞ்சு ரூபாயோ வச்சுடுங்க. ஒரு தங்கத்தை வந்து இதில் வந்து வையுங்க. ஏன்னா இதில் வைக்கிறது நமக்கு திரும்ப வரும். நமக்கு தங்கம் வேணும் அப்படின்னா தங்கத்தில் தங்கம் வந்து வைக்கலாம். நிறைய பேர் தங்கம் இல்லைங்க எங்ககிட்ட அப்படின்னு சொன்னவர்களும் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே நாங்கள் தங்கம் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னவர்களும் உண்டு. அதனால மூக்குத்தியினுடைய அந்த திருகணை பாகம் இருக்கும் இல்லையா, அது மட்டும் வைங்க போதுமானது. அது கூட இல்லைன்னா காசு வச்சு முடிஞ்சு கட்டுங்க. சீக்கிரமாக தங்கம் வாங்குகின்ற யோகம் வரும். அப்போ அந்த தங்கத்தையும் வைக்கலாம். அந்த அதாவது மூக்குத்தியினுடைய கீழ்பாகம் அல்லது உங்கள் வீட்டில் உடைஞ்ச பீஸ் ஏதாவது தங்கம் இருந்தது, சின்ன பீஸ் இருந்ததுனாலும் அது வைங்க. ஏன்னா இதில் வச்சோம்னா நம்ம அந்த தங்கம் நமக்கு திரும்ப வரும். இப்படி தான் இது வந்து கட்டுகின்ற ப்ராசஸ். நல்லா முடிச்ச வந்து தயார் பண்ணிவிட்டு பூஜை அறையில் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு கற்பூரம் ஏற்றி சுவாமி கிட்ட நீங்கள் வந்து மனசார வேண்டி நிலைவாசலில் கட்டுங்க. இப்போ வந்து அந்த நேரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். காலையில் நாளைய தினம்தான் அமாவாசை, இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாளைய தினம் காலை பத்து மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ளே இந்த மூட்டையை கட்டுங்க. இந்த மூட்டை அந்த நேரத்தில் கட்ட முடியல அப்படின்னு சொன்னாக்கா நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு மணியிலிருந்து ஒன்றரை மணிக்குள்ள இந்த மூட்டையை வந்து கட்டிடுங்க. அந்த நேரத்திலையும் முடியல அப்படின்னு சொன்னால் நாலு மணியிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள இந்த மூட்டையை வந்து கட்டிடுங்க. இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் மூட்டையை வந்து நீங்கள் கட்டுங்க. இந்த மூணு நேரத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் வந்து நீங்கள் இந்த மூட்டையை வந்து கட்டுங்க. இந்த மூட்டையை கட்டுவதனால நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு ஏற்பட்டு கடன்கள் என்பது அடையும். இதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நிறைய பேர் வந்து கடன் அடைஞ்சிருக்கு, நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன நிறைய பேர்களும் உண்டு. எங்களுக்கு இதுவரை எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொன்ன ஒரு சில பேர்களும் உண்டு. ஆனால் நம்பிக்கையோட பொறுமையோட மறுபடியும் மறுபடியும் அமாவாசைகளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமா உங்கள் கடன்கள் எல்லாமே கூடிய விரைவில் பெரியவா அருளால வந்து அடையும். அதுல சந்தேகம் கிடையாது. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்முடைய அத்வைதா செவன் எயிட் சிக்ஸையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் பாருங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.